அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். மேட்டூர் தொகுதியில் GK.மணி வெற்றி பெறுவாரா? பென்னாகரம் தொகுதியை கொடுக்க மறுக்கும் அன்புமணி. GK.மணி பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக பலகாலமாக செயல்பட்டு வந்தார். அன்புமணி அந்த பதவிக்கு வர வேண்டும் என்பதற்காக அந்த பதவியை விட்டுக் கொடுத்தார். மேலும் அன்புமணியை பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் என முன்மொழிந்தார். அது முதல் தற்பொழுது வரையிலும் பாட்டாளி மக்கள் கட்சியின் கௌரவ தலைவராக GK.மணி செயல்பட்டு வருகிறார். GK.மணி சேலம் மாவட்டத்தினுடைய கொளத்தூர் பகுதியில் உள்ள கோவிந்தம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர். இவர் ஒரு அரசு உதவி பெறும் பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிந்தார். எஸ் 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 என்ற சங்கத்தை நிறுவி செயல்பட்டு வந்தார். பின்பு வன்னியர் சங்கம் தொடங்கப்பட்ட போது அதில் தங்களது சங்கத்தை இணைத்துக் கொண்டார். மேலும் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் கொளத்தூரில் நடைபெற்ற தேர்தலில் கொளத்தூர் நகரசபை தலைவராக பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் தேர்வு செய்யப்பட்ட முதல் உறுப்பினர் இவர்தான். இதன் பின்பு இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் பென்னாகரம் தொகுதியில் போட்டியிட்டார். முப்பத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருந்தார். இதன் பின்பு இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சேலம் மாவட்டம் மேட்டூர் தொகுதியில் போட்டியிட்ட இவர் அறுபத்தாறாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு வாக்குகளை பெற்றிருந்தார். இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு பென்னாகரம் தொகுதிக்கு மாறிய இவர் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி நூத்தி இருபத்தி ஐந்து வாக்குகளை பெற்றிருந்தார். இதேபோன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மீண்டும் பென்னாகரம் தொகுதியில் போட்டியிட்ட இவர் ஒரு லட்சத்தி ஆறாயிரத்தி நூத்தி இருபத்தி மூன்று வாக்குகளை பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து திமுகவின் வேட்பாளர் எண்பத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வாக்குகளை பெற்றிருந்தார். இருபத்தோராயிரத்தி எண்பத்தி நான்கு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். GK.மணி ஒருமுறை மேட்டூர் தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளார். மீதம் மூன்று முறை பென்னாகரம் தொகுதியிலிருந்து வெற்றி பெற்றுள்ளார். மேட்டூர் தொகுதி இவருக்கு சொந்த தொகுதி. பென்னாகரம் தொகுதி அடுத்த மாவட்டத்தில் உள்ள தொகுதி என்றாலும் கூட GK.மணிக்கு பரிச்சயமான தொகுதி. அதே சமயத்தில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு உந்து சக்தியாக இருப்பதே இந்த பென்னாகரம் தொகுதி தான் என்று கூறப்பட்டு வருகிறது. தற்பொழுது GK.மணி ராமதாஸ் அணியில் செயல்பட்டு வருகிறார். அன்புமணி அணி தனி அணியாக செயல்பட்டு வருகிறது. வரும் தேர்தலில் ராமதாஸ் அன்புமணி இணைந்தாலும் கூட GK.மணிக்கு பென்னாகரம் தொகுதி வழங்கப்படுமா என்ற கேள்விக்குறி எழுந்து வருகிறது. ராமதாஸ் அணி இணைந்தாலும் பென்னாகரம் தொகுதியை GK.மணிக்கு வழங்க மாட்டார்கள், இணையவில்லை என்றாலும் வழங்க மாட்டார்கள் என்று கூறப்பட்டு வருகிறது. அன்புமணி ராமதாஸ் ஒரு ராஜ்யசபா சீட்டை கேட்டுள்ளார். அதன் மூலம் அவர் மீண்டும் டெல்லி அரசியலுக்கு செல்ல திட்டமிட்டிருக்கிறார். அதே சமயத்தில் மாநில அரசை கவனித்துக் கொள்வதற்காக செளமியாவை நியமிக்கவும் அவர் திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக செளமியாவுக்கு பென்னாகரம் தொகுதியில் சீட்டை ஒதுக்கி வரும் தேர்தலில் வெற்றி பெற வைத்து தமிழக அரசியலில் ஒரு தவிர்க்க முடியாத அரசியல் கட்சி தலைவியாக அவரை கொண்டு வர திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. எனவே அவர்களுக்கு வலிமையான தொகுதியாக இருக்கக்கூடிய பென்னாகரம் தொகுதி செளமியாவுக்கு ஒதுக்கப்படும் என்று கூறப்பட்டு வருகிறது.
ஒருவேளை செளமியாவுக்கு பென்னாகரம் தொகுதி ஒதுக்கப்பட்டால் இவரது சொந்த தொகுதியான மேட்டூர் தொகுதிக்குத்தான் மீண்டும் GK.mani அவர்கள் வரவேண்டி இருக்கும். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலின் பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் தருமபுரியின் வேட்பாளராக செளமியா அன்புமணி அவர்கள் போட்டியிட்டிருந்தார்கள். தருமபுரி பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சட்டப்பேரவை தொகுதிகளாக தருமபுரி மாவட்டத்தில் உள்ள பாலக்கோடு, பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர், பென்னாகரம்,
தர்மபுரி என்ற ஐந்து தொகுதிகள் தர்மபுரி மாவட்டத்திலும்.
இதேபோன்று சேலம் மாவட்டத்தின் மேட்டூர் தொகுதி இடம்பெற்றுள்ளது. தருமபுரி மற்றும் பென்னாகரம் தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் GK.mani, Venkatesan போன்றவர்கள் போட்டியிட்டார்கள். இதேபோன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளரான செளமியா பெற்ற வாக்குகளை நாம் காணலாம். பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் போட்டியிட்ட செளமியா அவர்கள் அறுபத்தி மூன்றாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஐந்து வாக்குகளை பெற்றிருந்தார். திமுக வேட்பாளர் மணி அவர்கள் அறுபத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி நான்கு வாக்குகளை பெற்றிருந்தார். இருவருக்கும் இடையேயான வாக்குகள் வித்தியாசம் நாலாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஒன்பது. இதேபோன்று அதிமுக வேட்பாளர் ஐம்பத்தி ஆறாயிரத்தி நாற்பத்தி நான்கு வாக்குகளை பெற்றிருந்தார். தற்பொழுதைய சூழ்நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சி ஒருங்கிணைந்தால் அது அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கும். அதிமுக கூட்டணி பாமக இணைந்து இந்த தேர்தலை சந்தித்தால் கண்டிப்பாக ஒரு லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் GK.mani வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக உள்ளதாக கூறப்படுகிறது. ஒருவேளை பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டுபட்டு ராமதாஸ் அணி திமுகவோடும் அன்புமணி அணி அதிமுகவோடும் இருந்தால் GK.mani அவர்களின் வெற்றி கேள்விக்குறியாகும் என்று கூறப்பட்டு வருகிறது. மேட்டூர் தொகுதி கொங்கு மண்டலத்தில் வருகிறது. அங்கு அதிமுகவிற்கு செல்வாக்குள்ள தொகுதி. மேலும் மேட்டூர் தொகுதியில் வன்னியர்கள் கணிசமாக வசித்து வருகிறார்கள் என்றாலும் கூட அன்புமணி அணிக்கும் ராமதாஸ் அணிக்கும் இடையே போட்டி எழுந்தால் வன்னியர்களின் வாக்கு இரண்டாக பிரிந்துவிடும். அது திமுகவிற்கு சற்று பாதகத்தை ஏற்படுத்தும் என்று கூறப்பட்டு வருகிறது. இதனால் GK.mani வெற்றி பெறுவது கடினம் என்றும் கூறப்பட்டு வருகிறது. ஒருவேளை இவர்கள் ஒருங்கிணைந்து விட்டால் கண்டிப்பாக GK.mani வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருப்பதாக கூறப்பட்டு வருகிறது. மேலும் GK.mani மூத்த அரசியல்வாதி, பழுத்த அரசியல் அனுபவம் கொண்டவர். எனவே அவர் வெற்றி பெறுவது இலகு என்றும் கூறப்பட்டு வருகிறது.